ஹலோ சாரதா, என்ன மாதிரி அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. என் மருமகா நல்லா படிச்சிருக்கா, நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறா. ஆனாலும் என் துணியை கரெக்டாக துவைச்சி போட்டுருவா. நான் துணியை காய போடுறத தவிர வேற எந்த வேலையும் எனக்கு கிடையாது. ரொம்ப தங்கமான பிள்ளை. இவளை நான் மருமகளா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அப்படியா அண்ணி? நீங்க சொல்றத பார்க்க எனக்கே பார்க்கணும் போல இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் உங்க வீட்டுக்கு வர்றேன், அப்ப பார்க்கறேன்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
எங்க அண்ணி எங்க?
அத்தை இப்பதான் கடைக்கு போனாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
பரவாயில்லம்மா, நான் உன்னதான் பார்க்க வந்தேன். எங்க அண்ணியோட துணியெல்லாம் துவைச்சு போடுறதா பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதான் என்ன அப்படின்னு நேர்ல பார்க்கலான்னு வந்தேன்.
அது வேற ஒன்றும் இல்லை, துணி அவங்க துவைச்சாங்கன்னா சர்ஃபெக்சல் எல்லாம் காலியாகிடுது. நான் எத்தனை தடவை தான் புதுசாக வாங்குறது? அதுக்காக தான். சமையல் பண்ண விட்டா எண்ணெயை காலியாக்கிடுறாங்க. எதுலேயுமே அவங்களுக்கு சிக்கனம் கிடையாது. ஆள் மட்டும் தான் வளர்ந்துருக்காங்க, அறிவு இன்னும் வளரல.
அடிப்பாவி.